சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இன்னைக்கு ஆடி கிருத்திகை அதுவுமா அற்புதமான தரிசனம்ங்க. அதாவது வீட்டிலேருந்து கிளம்பி மருதமலைக்கு வந்தோம். மருதமலைக்கு வந்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து மாசாணி அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு மாசாணி அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து பழனிக்கு போயிட்டோம். பழனியில் ராஜ அலங்காரத்தோட முருகப்பெருமானை கண்குளிர தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து இரவு கோயம்புத்தூர் வந்துட்டோம். கோயம்புத்தூர் வந்துட்டு அங்கே ஒரு நாள் தங்கிட்டு மறுபடியும் இன்றைய தினம் ஆடி கிருத்திகை இன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்தகிரியில் இருக்கக்கூடிய கட்டப்பெட்டு இங்கே வந்து சித்தகிரி சாய்பாபா ஆலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் தான் இப்போ நான் இருக்கேன். சுவாமி தரிசனம்லாம் முடிஞ்சாச்சு. வழக்கமாக ஒரு மணிக்கு நட சாத்திடுவாங்க. ஆனாலும் என்னன்னு தெரில, இன்னைக்கு ஏதோ ஒரு அலுவலகத்துலேருந்துலாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, திறந்துருக்காங்க. நான் போய் நினச்சேன், என்னடா சித்தகிரி பாபாவை பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். பாபா கருணை காட்டிட்டாருங்க. எதுக்குமே ஒரு ஆசீர்வாதம் வேணும் இல்லையா? அந்த பாபா ஆலயத்துல தான் நான் இப்போ உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னுடைய உடை எப்படி இருக்கு? இது வந்து தயாலு தச்சு கொடுத்த ப்ளவுஸ் தான். சாரி வேற, இந்த சாரிக்கு வேற ப்ளவுஸு. ஆனால் இந்த ப்ளவுஸ் எனக்கு பிடிச்சிருந்தது, தயாலு தச்சு கொடுத்தது. உங்களுக்கும் காமிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால இன்னைக்கு இந்த உடையில வந்திருக்கேன். வாங்க, சித்தகிரி பாபாவினுடைய ஆலயத்தை சும்மா மேலோட்டமாக உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா சுவாமி வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் சித்தகிரி சாய்பாபா ஆலயத்தினுடைய முகப்பு. படிக்கட்டுகள் படிக்கட்டுகள் ஏறி போனீங்கன்னா சின்ன சின்ன ஆலயங்கள் இருக்குது. ஆலயங்கள்லாம் உப கடவுள்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. கிருஷ்ணர் கிருஷ்ணர் இருக்கார், தத்தாத்திரேயர் இருக்கார், சத்யசாயி இருக்கார், அன்னபூரணி தாயார் இருக்காங்க. உள்ள பெரிய சித்தகிரி பாபா இருக்கார். இந்த ஆலயம் வந்து பாபா மட்டும் இருக்கும்போதே எனக்கு வந்து பாபாவை தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. அதுலேருந்து என்னால் எப்பெல்லாம் முடியுமோ தொடர்ந்து இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து கோத்தகிரியில் கட்டப்பெட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சித்தகிரி சாய்பாபா ஆலயம். இங்கே நமக்கு தரிசனம் கிடைச்சிது. சரி, உங்களுக்கும் தரிசனம் கிடைக்கட்டுமே, நீங்களும் பார்த்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் இந்த காணொளி. அது பாருங்கள், நல்ல ஒரு அருமையான கிளைமேட்டுங்க, நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் முன்னாடி தூறல் போட்டுது, இப்போது தூறல் என்ன போச்சு, அதனால் அந்த ஒரு குளுமை அப்படின்றது இருக்குது.
வணக்கம் ஐயா.
சண்டியாக நடக்கும். உட்காருங்களம்மா.
என்னங்க ஐயா?
சண்டியாக நடக்கும்.
அப்படிங்களா?
ம் இப்போ ஸ்டார்ட் ரெண்டு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
எத்தனை மணிக்கு ஐயா? எவ்வளோ நேரம் ஆகும்?
அது மூணு மணி நேரம் ஆகும்.
மூணு மணி நேரம் ஆகும்.
நீங்கள் ஒரு அத்தியாயத்தை உட்காந்துட்டு வாங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. பாருங்க, நமக்கு கிளம்பணும்னு நினைக்கும் போது கூட சுவாமி ஏதோ ஒரு வகையில் நமக்கு சண்டியாகம் இருக்குது, பார்த்துட்டு போங்க.
வாங்க, உள்ளே பார்த்துட்டு போகலாம். அம்பாளை பார்த்துட்டு போகலாம். அம்பாளை பார்த்துட்டு போகலாம்.
ஆ சரிங்க ஐயா, இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் நான் அப்படின்றாரு. சண்டியாகம் இருக்குது, கொஞ்ச நேரமாவது பார்த்துட்டு போங்க அப்படின்றாரு. ஆனால் இன்னைக்கு சாயந்தரம் நான் ஊருக்கு கிளம்பணும், பார்ப்போம். ஆ அதோ வந்துட்டேன்.